ஆசையே அரு அருங்க, அது தெரியுது. ஆசை அருமின், இது பல இடத்துல சொல்றாரு. ஆசை அருமின், ஆசை அருமின், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின் சொல்லிட்டாரு. ஆனா இங்க அன்பையும் அறுத்து விடுங்கள் அப்படிங்கிறார். இந்த இடத்துல மட்டும்தான் அந்த அன்பை அறுத்து விடுங்கள் அப்படிங்கிறார். எங்க அது தடையா இருக்கும் அப்படின்னா, ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் எட்டாவது தந்திரத்திலே அவா அறுத்தல் என்கின்ற பகுதியிலே ஒரு சிறப்பான ஒரு பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வாசியும் மூசியும் பேசி வகையினால் பேசி இருந்து பிதற்றி பயனில்லை, ஆசையும் அன்பும் அருமின் அறுத்த பின் ஈசன் இருந்த இடம் எளிதாகுமே. ஒரு சிறப்பான ஒரு பாடல். அனைவரும் இதை மனப்பாடமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பாடல். வாசியும் ஊசியும் பேசி வகையினால் பேசி இருந்து பிதற்றி பயனில்லை, ஆசையும் அன்பும் அருமின் அறுத்த பின் ஈசன் இருந்த இடம் எளிதாகுமே. vasiyoga அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம அதை பத்தி நிறைய பேசி இருக்கிறோம். ஊசி அப்படின்னா சுழுமுனை வாசல், சுழுமுனை வாசலை தான் ஊசி அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த வாசியை பற்றியும் சுழுமுனை வாசலை பற்றியும் பேசி இருந்து பிதற்றி பயனில்லை. நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம், இதை பற்றிய அறிவு உங்களுக்கு நிறைய இருக்கலாம். அப்படி பேசி தொடர்ந்து பேசுனீங்க அப்படின்னா அதுக்கு போத பிதற்றுதல்னு பேரு. தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிதற்றுகிறீர்கள் என்று பொருள். ஏன்னா அதை பத்தி நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா செயலுக்கு வரவில்லை அப்படின்னு. இந்த பிதற்றுதல்ங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல திருமூலர் கையாளுவார். ஒரு இடத்துல சொல்லுவாரு, இணங்க வேண்டாம் இனி உலகோருடன் நுணங்கு கல்வியும் நூல்களும் என்ன செய்யும், வணங்க வேண்டாம் வடிவை அறிந்த பின் பிணங்க வேண்டாம் பிதற்றை ஒளியுமே அப்படின்னு சொல்றாரு. இந்த பிதற்றுதல் அப்படின்னாலே நிறைய பேசுவாங்க, பேசுவது போல செயல்பாடு இருக்காது, அதுக்கு பேர் தான் பிதற்றுதல்னு பேரு. அவர் நல்லா பேசுறாருங்க, ஆனா எதையும் கடைபிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது அதான் பிதற்றுதல். வாசியும் ஊசியும் பேசி வகையினால் பேசி இருந்து பிதற்றி பயனில்லை. அப்ப என்ன அடுத்து என்ன சொல்லுகிறார்? ஆசையும் அன்பும் அருமின்.
ஆசை அருமின்னு சொன்னாரு. ஆனா இந்த ஒரு வார்த்தை கூடுதலா போடுறாரு, அன்பையும் அருமின் அப்படிங்கிறாரு. அன்பும் நம்மை வந்து அடிமையை அடிமைப்படுத்தும். ஆசையும் அன்பும் அருமின் அறுத்த பின் ஈசன் இருந்த இடம் எளிதாகும். இப்ப வாசியும் ஊசியும் நிறைய பேசி இருந்து பிரயோசனம் இல்லை. வாசியும் ஊசினா பெரிய யோகத்தை பத்தி எல்லாம் பேசுவாங்க, பெரிய ஞானத்தை பத்தி எல்லாம் பேசுவாங்க. ஆனா ஆசையும் அன்பும் நிறைய. அந்த அன்புன்னு ஏன் இங்க அதை சேர்த்துக்கிட்டாருன்னா, அன்பு அன்புங்கிற வார்த்தையை ரொம்ப உயர்வாக சொன்னது யாரு அப்படின்னாக்க திருமூலர் தான். அன்பே சிவமென அமர்ந்திடுவாரே அப்படின்னு ஒரு இடத்துல அன்பை பற்றி ரொம்ப இதா சொல்லுவார். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திடுவாரேன்னு சொன்ன திருமூலர் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஆசையும் அன்பும் அருங்கள். எதனால அப்படின்னு சொன்னா, இந்த அன்பு அப்படிங்கிறதும் நம்மளை வந்து ஒரு வகையில வந்து அடிமைப்படுத்தி வைக்கும். ஆசை எப்படி கொடியதோ அது சில இடத்திலே அன்பு நம்மளுக்கு பயன்பாடாக இருக்கும். ஆனால் வந்து இந்த யோகம் அப்படின்னு வரும் பொழுது, இந்த vasiyoga அப்படின்னு வரும் பொழுது, உங்களுக்கு ஆசையும் அன்பும் அறுத்தால் ஈசன் இருந்த இடம் எளிதாகுமே. ஈசன் இருந்த இடம் எளிதாகுமே. நம்ம உடம்புக்குள்ள ஈசன் இருக்கிறார். ஈசன் இருந்த இடம் எளிதாகுமேங்கிற ஒரு அழகான சொற்றொடரை சொற்றொடரை இங்க பயன்படுத்துகிறார். நம்ம அது தெரியாம தான் நான் தேடிக்கிட்டு இருக்கிறோம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, இவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே அப்படின்னு ஒரு சினிமா கவிஞன் பாடுவான். அது இறைவன் நமக்குள்ள இருக்கிறாரு. ஈசன் இருந்த இடம். அப்ப ஈசன் இருந்த இடம் எளிதாக அடைய முடியாமல் தடுத்து வைப்பது எது அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற அன்பும் நமக்குள்ள இருக்கிற ஆசையும் தான். இந்த அன்பும் ஆசையும் ஏதோ ஒரு வகையில பந்தப்படுத்தும் போது நமக்கு என்னன்னா, அந்த வாசியும் ஊசியும் பேசி பேசிக்கொண்டேதான் இருப்போமே தவிர அனுபவத்துக்கு கொண்டு வர மாட்டோம். இப்ப இங்க சுருக்கமா என்ன சொல்ல வருகிறார் திருமூலர் அப்படின்னா, இங்க நீங்க நிறைய மேதாவித்தனமா பேசி பயன் இல்லை, ஆசையும் அன்பையும் தொடர்ச்சி எறிங்க, ஈசன் இருக்கிற இடம் எளிதா உங்களுக்கு அகப்பட்டு விடும் அப்படிங்கிறது அவர் சொல்ல வந்த செய்தி தான். சில பேர் நிறைய பேசுவாங்க, ஆனா வந்து செயல்பாட்டுல வந்து ரொம்ப இதா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
அன்பை பற்றி அவ்வளவு சிறப்பாக சொல்லிய திருமந்திரம் இந்த இடத்துல அன்பு வந்து அறுத்து அறுத்து கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்றது ஏன் அப்படின்னா, தத்துவம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக சொல்ல வேண்டும். சாதாரண குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது ஒரு ஒரு மாதிரியா சொல்லிக் கொடுக்கணும். ஒரு இளைஞனுக்கு சொல்லிக் கொடுக்குற தத்துவம் ஒரு அது மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். ஒரு முதியவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற தத்துவம் வேற மாதிரியா இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியா சொல்ல முடியாது. அவங்கவங்க தகுதியின் அடிப்படையில், அவங்களுடைய பக்குவத்தின் அடிப்படையில் தான் நம்ம பேச முடியும். அதனாலதான் இங்க வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு நிலையை நோக்கி, ஏன்னா வா வாசியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னாலே ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு பக்குவம். அப்படி நீங்க பேசிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆசையை, ஆசைக்கும் அன்புக்கும் என்ன ரெண்டுக்கும் வித்தியாசம்? ஆசையே அரு அருங்க, அது தெரியுது. ஆசை அருமீன், இது பல இடத்துல சொல்றாரு. ஆசை அருமீன், ஆசை அருமீன், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன் சொல்லிட்டாரு. ஆனா இங்க அன்பையும் அறுத்து விடுங்கள் அப்படிங்கிறார். இந்த இடத்துல மட்டும்தான் அந்த அன்பை அறுத்து விடுங்கள் அப்படிங்கிறார். எங்க அது தடையா இருக்கும் அப்படின்னா, நீங்க ஆழ்நிலை தவம் செய்யணும், ரொம்ப ஆழ்ந்து இறைவன் இருக்கிற இடத்த நீங்க பார்த்தே ஆகணும்னு நினைக்கும் போது அங்க வந்து நீங்க அன்பை அறுத்துதான் ஆகணும். அந்த இடத்துக்கு போகும்போது அன்பு ஏன் அண்ணா அன்பு என்னன்னா, அன்புன்னா என்ன, ஆசைன்னா என்ன? ஆசைன்னா சுயநலம், நம்ம தேவையை நம்ம எதிர்பார்க்கிறது. அன்பு அப்படின்னா என்ன? தியாகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இது ரெண்டுமே வந்து க கடுமையான யோக சாதனைக்கு தடையா இருக்கு. நான் எதுக்காக வேண்டி இருக்கேன்? இந்த குடும்பத்துக்காக வேண்டி தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேங்க. உங்க குடும்ப சுமை அது எல்லாத்தையும் ஈடேற்றணும், அதுக்காக தான் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்பு இந்த குடும்பத்துக்காக சுமை தாங்கியாக ஒரு குடும்ப தலைவர் இருக்கிறார் அப்படின்னா அது வந்து அன்பு, அது தியாகம். அந்த மாதிரி நீங்க வந்து ஏதாவது கமிட்டல் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தவறு செய்ய முடியாது, இறைவன் இருக்கிற இடத்தை நீங்க அறிய முடியாது. அதனாலதான் இந்த இடத்துலதான் ரொம்ப கவனமாக ஆம் அன்பையும் அறு அறுத்து விடுங்கள். அன்பை அறுத்து விட்டு ஈசன் இருந்த இடம் எளிதாக நீங்க அடைய அடையலாம். ஆக நமக்காக நாம் வந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் போது நமக்குள்ள இருக்கிற தியாகமாக இருக்கிற அந்த அன்பையும் அறுத்து விடுங்கள் என்பது இந்த இடத்துலதான். வேற எந்த இடத்துலயும் மூவாயிரம் பாடல் படித்த வகையில நமக்கு இந்த அன்பை அறுத்து விடுங்கள் இந்த ஒரு பாடல்ல தான் சொல்லியிருக்காரு. அமர்ந்திடுவாரேன்னு அன்பை பத்தி உயர்வா தான் சொல்லுவாரு. ஆசை அருமைலாம் ஏற்கனவே பல இடத்துல சொல்லிட்டாரு. ஆனா அன்பையும் அறுத்து விடுங்களும் இந்த இடத்துல ரொம்ப கவனமாக கையாளுகிறார். ஏன் அப்படின்னா, ஈசன் இருக்கின்ற இடத்தை அடைய வேண்டும் என்கின்ற பக்குவம் வந்து விட்டால் அப்புறம் நீங்க வந்து அன்பையும் தூக்கி எறியத்தான் வேண்டும்.
இப்ப வாசியும் ஊசியும் பேசிக்கிட்டே இருப்பதன் மூலமாக பயன் இல்லைன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. இது ரெண்டும் வந்து வாசி யோகம் அப்படின்னா அனுபவத்துல வரணும். வாசி அப்படின்னா என்ன? வாசி வாசியும் ஊசியும் நீங்க சொல்றாரு. இது ரெண்டுங்க என்ன வாசியும் ஊசியும்னு அப்படியே ஏன் சேர்த்து அந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, வா வான்னா காற்று, தீனா நெருப்பு. வா என்கின்ற காற்றும் சி என்கின்ற நெருப்பும் எங்க பார்க்கலாம்னா சுழுமுனை வாசல் தான் பார்க்கணும். அதுதான் ஊசிமுனை வாசல். இந்த ஊசிமுனை வாசல்ங்கிறது சுழுமுனை வாசல். இந்த சுழுமுனை வாசல்ல தான் இந்த வாசியை வந்து இணைக்க முடியும். இப்ப நாம உங்கள்கிட்ட ஒரு செய்தியை சொல்லிட்டோம், கா காற்றையும் நெருப்பையும் சுழுமுனை வாசலில் இணைத்து விடுங்கள் ஒரு ஒரு செய்தியா சொல்லிட்டோம். நான் இதை செய்து முடிப்பதற்கு உங்களுக்கு எவ்வளவு காலம் பிடிக்கும்? அவரவருடைய வினையை பொறுத்தது. ஆகவே இதை வாழ்நாள் முழுக்க பெரிய ஞானத்தெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, பேசி இப்ப பிதற்றாதீங்க. உள்ளபடியா நேரடியா அனுபவத்துக்கு வாங்க. அது அடையணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஆசையும் அன்பையும் அறுத்துடுங்க. இல்ல மறைமுகமா சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, வாசி யோகம் முழுமையா சித்தியாக வேண்டும் என்றால் இது ரெண்டும் இருக்கக்கூடாது. ஆசையும் அன்பும் இருந்தா வந்து கட்டாயமா வந்து வாசி யோகம் சித்திக்காது. அது ஏன் அப்படின்னா, அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது உங்களுக்கு பந்தம் அப்படிங்கிறது இழுத்து பிடிச்சி நிறுத்திக்கிட்டு இருக்கும். அதனால பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, உங்க அனுபவத்துக்கு உங்களால கொண்டு வர முடியல. ஏன் கொண்டு வர முடியலன்னா, அந்த ஆசையும் அன்பும் உங்கள்கிட்ட இருந்ததுனாலதான் உங்களால கொண்டு வர முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆகவே ஒரு சிறந்த ஒரு பாடல், திருமூலர் பாடல். வாசியும் ஓசியும் பேசி வகையினால் பிதற்றி பயனில்லை, ஆசையும் அன்பும் அருமையின் ஈசன் இருந்த இடம் எளிதாகுமே என்பதுதான் அந்த பாடல். ஆக வாழ்க்கையினுடைய ஈசன் இருக்கின்ற இடத்தை எளிதாக கண்டுபிடிக்கிறதுக்கு எது உதவியா இருக்கும்னா வாசியும் ஊசியும் தான். இறைவன் இருக்கிற இடத்தை எளிதா நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வாசி யோகம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப சுழுமுனை வாசல் திறந்திருக்கு. அப்ப சுழுமுனை வாசலை திறக்க வேண்டும். அங்கே வாசியை அங்கே வாய் என்கின்ற காற்றையும் சி என்கின்ற நெருப்பையும் இணைக்க வேண்டும். இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ஈசன் இருந்த இடம் எளிதாகுமே.
இதுதான் வந்து இன்றைய திருமூலருடைய சிந்தனை. வாழ்க்கையில வந்து அதுக்காக ஆரம்பத்திலேயே வந்து அன்பை அறுக்க வேண்டும் சொல்லலை. திருமூலர் வந்து உங்களுக்கு எப்ப வந்து vasiyoga சித்தியாக வேண்டும், இறைவன் இருக்கின்ற இடத்தை நாம் காண வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை வருகிறதோ அப்பொழுது நீங்கள் அன்பையும் நீங்கள் அறுத்துத்தான் ஆக வேண்டும். அது தவிர்க்க முடியாத ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் வந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதை முழுமையா நீங்க அடையணும் அப்படின்னா அது ரெண்டும் தடையாக நிற்கிறது. ஆசையும் அன்பும் தடையாக நிற்கிறது. அந்த தடையை நீங்கள் உடைத்து விட்டால் நீங்கள் ஈசன் இருந்த இடம் எளிதாக, ஈசன் இருந்த இடம் எளிதாமே அப்படின்னு ரொம்ப எளிதா நீங்க அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறார். ரொம்ப கஷ்டமெல்லாம் பட வேண்டியது, இது ரெண்டை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். ஆசையும் அன்பையும் அறுத்து கொண்டே இருக்கு. அது ஏன் அறுக்கணும்னு சொன்னாரு அப்படின்னா, ஆசை அறாய் பாசம் விடாய் அப்படின்னா. ஏன் அந்த ரெண்டு வார்த்தையும் ஏன் ஆசை அறாய்ன்னு ஏன் சொன்னாரு, பாசம் விடாய்ன்னு சொன்னாருன்னா, பாசம் வந்து ஒட்டுகிற தன்மை உள்ளது. ஆசை என்பது வளர்கிற பயிர் மாதிரி ஆசை வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க இன்னைக்கு ஆசை அறுத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு வருஷத்துக்கு பிறகு எவ்வளவு வளர்ந்துருக்கோ அதை நீங்க அறுத்துக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே ஞானிகள் பயன்படுத்துகிற வார்த்தை ஒவ்வொன்றும் கவனமா தான் பயன்படுத்துவாங்க. அருமின் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த வேலையை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தலைமுடியை அறுத்து கொண்டே இருக்க வேண்டும், வெட்டிக்கிட்டே இருக்கணும் தலைமுடியை. அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இல்ல நான் போன வருஷம் வெட்டினாங்க அது அதோட போதும் அப்படின்னு நம்ம விட்டுற முடியுமா? ஆசை என்பது வெட்ட வெட்ட அது தழைத்து கொண்டே இருப்பதால் தான் அது ஆசை அருமீன் அப்படின்னு. பாசம் விடாய், பாசம்னா பிடிச்சிக்கணும், அப்படியே ஒட்டிக்கணும், அதுல இருந்து அதை பிடுங்கி எடுக்கணும். ஆசை அறாய் பாசம் விடாய். எங்க ஆசையும் அன்பும் அறுத்து கொண்டே, அன்பும் அப்படிதான் அறுக்கக்கூடிய ஒரு பயிர் மாதிரிதான் அது அன்பு. வளர்ந்துகிட்டே இருக்கிற செடி அப்ப எப்ப அதுக்கு அப்ப எப்ப வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த சிந்தனையோடு உங்களுடைய கேள்விகள் ஏதாவது ஏதாவது கேட்கலாம்.